அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பேச போகும் டாபிக் உயரமாக வளர்வது எப்படி, அதை பற்றி விளக்கமாக பேசப் போகிறோம். எந்த பதிவாக இருந்தாலும் நீங்கள் முழுமையாக பாருங்கள், அப்பொழுதுதான் அதன் உண்மை உங்களுக்கு புரியும். எந்த பிரச்சனைகளையும் விளக்கமாக பேசினால்தான் அதன் உண்மை உங்களுக்கு தெரியும். வெறும் மூலிகைகளை பற்றி தெரிந்து கொண்டால் மட்டும் போதாது, அதன் மூல காரணங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, உயரமாக வளர்வதை பற்றி விளக்கமாக பேசுவோம். உடலில் உள்ள தசை வளர்ச்சி, எலும்பு வளர்ச்சி, உடல் வளர்ச்சி ஆகியவற்றை ஒழுங்கான முறையில் ஊக்குவிப்பது நம் மூளையில் உள்ள பிட்யூட்டரி சுரப்பி ஆகும். பிட்யூட்டரி சுரப்பி சரியாக செயல்படவில்லை என்றால்தான் பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஒரு மனிதனுக்கு 1 வயது முதல் 12 வயது அல்லது 13 வயது வரை குழந்தை பருவம். அதன் பிறகு அவன் உடலில் ஹார்மோன்கள் மாற்றம் ஏற்பட்டு அவன் வாலிபனாக மாறுகிறான். 13 வயதிலிருந்து 18 வயதிற்குள் அவன் உயரம் மிக அதிவேகமாக வளரும். சில நபர்கள் குழந்தை பருவத்தில் குட்டையாக இருப்பார்கள். ஆனால் வாலிப வயதை அடைந்த 4 வருடத்திற்குள் திடீரென 2 அடி அல்லது 3 அடி வளர்ந்து விடுவார்கள். அதுதான் வளர்ச்சி பருவம். அதன் பிறகு 18 வயதிலிருந்து 24 வயது வரை மெதுவாக வளர்வார்கள். அதோடு வளர்ச்சி முடிந்துவிடும். சரி, நான் வெளிப்படையாகவே பேசுகிறேன். இதில் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஒன்றை கூறுகிறேன். ஒரு முருங்கை மரத்தை எடுத்துக்கொள்வோம். பூக்கள் பூத்து பிஞ்சுகள் இறங்கும். பிஞ்சுகள் முதலில் வளரும். வளர்ந்த பிறகு இந்த பிஞ்சுகளில் சதை பிடிக்கும். சதை பிடித்த பிறகு பிஞ்சுகள் வளராது. இதேபோல்தான் மனித வாழ்க்கையும். அதாவது முதலில் 13 வயது முதல் 18 வயது வரை மனிதன் வளருவான். 13 வயது முதல் 18 வயது வரை மனிதன் வளர்வது அதிவேக வளர்ச்சி ஆகும். அதன் பிறகு 24 அல்லது 25 வயது வரை மெதுவாக வளருவான். வளர்ச்சி முடிந்த பிறகு மனிதனின் ஜாயிண்ட் எலும்புகள் தான் நன்கு வலுப்பெறும். ஜாயிண்ட் எலும்புகள் வலுப்பெற ஆரம்பித்தாலே அவனால் திரும்ப வளர்வது கடினம். அதாவது நமக்கு வெளியில் பார்ப்பதற்கு ஜாயிண்ட் எலும்புகள் நன்கு வலுப்பெறுவது போல் தெரியும். ஆனால் உள்ளுக்குள் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். அதாவது ஒரு நபர் 25 வயதிற்கு கீழே உள்ளவர்களாக இருந்தால் அவர்களை வளர வைக்க முடியும். வயது கடந்த பிறகு வளர வைக்க முடியாது. மனிதனின் வளர்ச்சி 13 வயது முதல் 24 வயது வரையில் முடிந்து விடுகிறது. அதன் பிறகு 1 இன்ச் அல்லது 2 இன்ச் வளரலாம். ஆனால் 1 இன்ச் 2 இன்ச் வளர்ந்தால் அது வெளியே தெரியாது.
நம் அடுத்த பதிவு உயரமாக வளர்வது பற்றி நம் முன்னோர்கள் அருளிய பயிற்சி மற்றும் மூலிகைகளை பற்றி பார்ப்போம். அந்த மூலிகை மற்றும் பயிற்சிகளை நீங்கள் செய்தாலே நீங்கள் கண்டிப்பாக வளரலாம். இந்த பயிற்சி மற்றும் மூலிகைகள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது எந்த வயதில் இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். செய்து பாருங்கள். நமது அடுத்த பதிவு இன்னும் 3 மணி நேரத்தில் வெளியாகும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.